எல்லோருக்கும் காலை வணக்கம். துதி ஜெபி சாத்தானை மிதி. இந்த துதித்தலும் ஜெபித்தலும் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு அசைக்க முடியாத வெற்றியை நமக்கு கொண்டு வரும் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. துதித்தார்கள், எரிகோ விழு விழு இழிந்து விழுந்தது. அடுத்து யாக்கோபு போராடி ஜெபித்தான், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். அதே போல நாமும் அப்படி இருப்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலையும் அற்புதங்கள் நடந்து கொண்டே இருக்கும் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சரி, தேவனை துதித்து பாடுவோமா? என்னோடு கூட இணைந்து பாடுங்கள். இன்று கண்ட எகிப்தியனை என்றுமே இனி காண்பதில்லை. இன்று கண்ட எகிப்தியனை என்றுமே இனி காண்பதில்லை. இன்று கண்ட எகிப்தியனை என்றுமே இனி காண்பதில்லை. இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை, தூங்கவில்லை. இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை, தூங்கவில்லை. கசந்த மாறா மதுரமாகும், வசந்தமாய் உன் வாழ்க்கை மாறும். கசந்த மாறா மதுரமாகும், வசந்தமாய் உன் வாழ்க்கை மாறும். கண்ணீரோடு நீ விதைத்தால் கம்பீரமாய் அறுத்திடுவாய். கண்ணீரோடு நீ விதைத்தால் கம்பீரமாய் அறுத்திடுவாய். இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை, தூங்கவில்லை. தண்ணீரை நீ கடக்கும்போது கண்ணீரை அவர் துடைத்திடுவார். தண்ணீரை நீ கடக்கும்போது கண்ணீரை அவர் துடைத்திடுவார். வெள்ளம் போல சத்ரு வந்தால் ஆவியால் கொடியேற்றிடுவார். வெள்ளம் போல சத்ரு வந்தால் ஆவியால் கொடியேற்றிடுவார். இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை, தூங்கவில்லை. சோர்ந்து போன உனக்கு அவர் சத்துவத்தை அளித்திடுவார். சோர்ந்து போன உனக்கு அவர் சத்துவத்தை அளித்திடுவார். கோரமான புயல் வந்தாலும் போதகத்தால் தேற்றிடுவார். கோரமான புயல் வந்தாலும் கோதகத்தால் தேற்றிடுவார். இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை தூங்கவில்லை. இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை தூங்கவில்லை. அடுத்த பாடலாக மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதரும் போல் தேவனே என்ற பாடலை நம்ம என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் பாடும்படி நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதரும் போல் தேவனே, எந்த ஆத்துமா உம்மையே வாஞ்சித்து கதருமே. மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதரும் போல் தேவனே, எந்த ஆத்துமா உம்மையே வாஞ்சித்து கதருமே. தஞ்சமே நீர் அடைக்கலம் நீர் கோட்டையும் நீர் என்றும் காப்பீர். தஞ்சமே நீர் அடைக்கலம் நீர் கோட்டையும் நீர் என்றும் காப்பீர். தேவன் மேலாத்துமாவே தாகமாயிருக்கிறதே. தேவன் மேலாத்துமாவே தாகமாயிருக்கிறதே. தேவனின் சந்நிதியில் நின்றிட ஆத்துமா வாஞ்சிக்குதே. தேவனின் சந்நிதியில் நின்றிட ஆத்துமா வாஞ்சிக்குதே. தஞ்சமே நீர் அடைக்கலம் நீர் கோட்டையும் நீர் என்றும் காப்பீர். தஞ்சமே நீர் அடைக்கலம் நீர் கோட்டையும் நீர் என்றும் காப்பீர். மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதரும் போல் தேவனே, எந்த ஆத்துமா உம்மையே வாஞ்சித்து கதருமே. தஞ்சமே நீர் அடைக்கலம் நீர் கோட்டையும் நீர் என்றும் காப்பீர். தஞ்சமே நீர் அடைக்கலம் நீர் கோட்டையும் நீர் என்றும் காப்பீர். யோர்தான் தேசத்திலும் ஏர்மோன் மலைகளிலும் யோர்தான் தேசத்திலும், ஏர்மோன் மலைகளிலும் சிறுமலைகளிலிருந்தும் உம்மை நித்தமும் நினைத்திடுவேன். சிறுமலைகளிலிருந்தும் உம்மை நித்தமும் நினைத்திடுவேன். தஞ்சமே நீர், அடைக்கலம் நீர், கோட்டையும் நீர் என்றும் காப்பீர். தஞ்சமே நீர், அடைக்கலம் நீர், கோட்டையும் நீர் என்றும் காப்பீர். மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதரும் போல் தேவனே, இந்த ஆத்துமா உம்மையே வாஞ்சித்து கதருமே. நல்ல ஒரு அழகான பாடல். நாம் தேவனை வாஞ்சிக்கும் போது நிச்சயமாகவே அவர்தான் நமக்கான அடைக்கலம், கோட்டை என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைய நாளிலும் நான் உங்களோடு கூட ஒரு சிறு பத்தியை மாத்திரம் நான் வாசிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். வாழ்க்கையின் முக்கிய பங்கு என்ன என்று சொல்லி, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ஏழு எட்டுல நம்ம வாசிக்கிறோம். இன்றைய காலகட்டத்துல பெற்றோர்கள் என்ன எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, தங்கள் பிள்ளைகள் வருங்காலத்துல எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொன்னு என்ன நினைக்கிறாங்கன்னா, பெற்றோர்கள் எல்லோரும் நம் எ- எங்களை காட்டிலும் எங்களுடைய பிள்ளைகள் நல்ல நலமாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதற்காக அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, மிகவும் மதிப்புமிக்க உயர்தர கல்விகளை எல்லாம் அவர்கள் கொடுக்கிறார்கள். அதே மாதிரி அஹ் அவர்கள் இன்னொன்னு என்ன செய்யறாங்க தெரியுமா? அது நிமித்தம் அவர்கள் சமுதாயத்தில் மதிப்புள்ளவர்களாகவும் பொருளாதார பாதுகாப்பு உள்ளவர்களாகவும் இருப்பார்கள் என்று என்று நம்புகின்றனர். பொருளாதார நோக்குடன் மற்ற எல்லா காரியங்களையும் பின்தள்ளிவிட்டு எல்லா துறைகளிலும் போட்டி தன்மையுடன் வெற்றி பெற நம் பிள்ளைகளை பயிற்றுவிக்கிறவர்களாக காணப்படுகிறோம். இன்னைக்கு இருக்கிற பெற்றோர்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, எல்லா காரியங்களிலும் போட்டி போட்டு முன்னாடி நீ மேல வரணும்னு சொல்லி ஒரு போட்டி தன்மையை உருவாக்குகிறார்கள். அப்படிதான் இன்னைக்கு இருக்கிற பெற்றோர்கள் இருக்கிறார்கள். இந்த முறையில் நேர்மையும் பின்னாக தள்ளப்படுகிறது. என்னன்னா, நீ எப்படியாவது முன்னுக்கு வர்றதுக்கு எதையாவது ஒண்ணு செய்யலாம், தப்பு செய்யலாம், மறைமுகமான தப்பு, தெரிஞ்சு தெரி தெரிஞ்சே நீ நல்லா தப்பு செய்யலாம். அதுக்கு அதுக்கு பேர் என்ன சொல்றாங்கன்னா, சூதானமா இருக்கிறதுன்ற ஒரு பேர். இவனுக்கு அறிவு அதிகமா இருக்குன்னு சொல்லுவாங்க. எப்படி அடுத்தவர்களை க- என்ன சொல்லுவாங்க, கீழே இழுத்து மேல போறதை தான் இன்னைக்கு சூதானம் என்று சொல்லுகிறார்கள். இன்னைக்கு எல்லா மக்களுமே அதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். மக்களுக்கு நீதி மற்றும் ஒழுக்க நடத்தைகளை உலக நடக்கைகளோடு மதிப்பிட்டு தெய்வ இடைப்படுதல் இல்லாத வாழ்க்கையை வாழுகிறார்கள். ஆண்டவர் இல்லாத ஒரு வாழ்க்கையை இன்று ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா எப்படி இருக்கணும்னு சொல்றாங்க பாருங்களேன். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து எதற்காக பயந்து கொண்டிருக்கிறோம் என்று அறியாமல் பயணித்துக் கொள்கிறோம். இதுவும் சாத்தானுடைய ஒரு வஞ்சக வஞ்சகமான தந்திரம் என்று சொல்லி பார்க்கிறோம். நாம் பரலோகத்தை அடை அடைவதை தடுப்பதற்கு என்று அறியாமல் இருக்கிறோம். இந்த மாதிரி இந்த உலக காரியங்கள், இந்த உலகத்தோடு இப்போ போட்டி போட்டு மேலே வரணும், ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான தவறான விஷயங்களை செயல்படும் போது இதனால நம்ம பரலோகத்தை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோன்ற எண்ணமே இல்லாம இன்னைக்கு என்ன பண்றாங்க, கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுல குறிப்பா பெற்றோர்கள் அப்படி இருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்றாங்க. இப்போ பெற்றோர்கள் எப்படி இருக்கணும்னு தெரியுமாங்க? உண்மையாகவே மனம் மாறிய பெற்றோர்கள் தங்கள் இல்லங்களில் கர்த்தருடைய வார்த்தைக்கு தங்களை ஒப்பு கொடுத்து தங்கள் அறிந்த கொள்கைகளை வெளிப்படுத்துவார்கள். பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி வாழுகிற ஒவ்வொரு உத்தம பெற்றோர்களும் அதை தங்களுடைய குழந்தைகளிடத்துல வெளிப்படுத்துவாங்களாமா. இன்னைக்கு பெற்றோர்கள் எதை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்று சற்று சிந்தித்து பார்க்கணும். எங்க வர்றது லேட்டு, சாப்பிட்றது லேட்டு, உலக காரியங்கள், சினிமாக்கள், சினிமா பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு உலக வாழ்க்கை வாரத்துல ஒரு முறை ஆராதனை, அடுத்த நாளே பாவத்துக்கு அடிமை, இல்ல அடுத்த நிமிஷமே பாவத்துக்கு அடிமை. சபையை விட்டு வெளியே வந்த உடனேயே நம்முடைய வாழ்க்கை விதமா இருக்கு. நம்முடைய பிள்ளைகள் அழிவை நோக்கி சந்திப்பதற்கு முதல் காரணமே பெற்றோர்கள் மாத்திரம் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து பாருங்களேன், தகப்பனுக்கும் தாய்க்கும் தங்களை குழந்தைகளை சரியான வழிகளில் பயிற்றுவிப்பது தங்களுடைய குழந்தை தங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான பங்காக இருக்கிறது. இன்னைக்கு என்ன நினைச்சுக்கிறாங்க பெற்றோர்கள்? சம்பாரிச்சு ட்ரெஸ் வாங்கி கொடுத்து அந்த பிள்ளையை நல்லா படிக்க வச்சு நல்லா உயர் கல்வியில உட்கார வச்சு நான் அதை பார்த்துட்டோம் அப்படின்னா அதுதான் கடைசியில வாழ்க்கையில ஃபுல்ஃபில் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு ஆஹ் நிறைவான வாழ்க்கை என்று நினைக்கிறார்கள். அதுவல்ல அதுவல்ல. அந்த பிள்ளைகள் தேவனுடைய வழியை தெரிந்து கொண்டு தேவனுக்காக வாழ்வதே சரியான ஒரு இலக்கு, சரியான ஒரு உயர்ந்த நிலை என்பதை பார்க்கிறோம். அடுத்து பாருங்களேன், குழந்தைகளின் இருதயங்களை வாழ ஊக்குவிக்கணும். அநேக நேரங்கள்ல பெற்றோர்கள் எப்படினாலும் வாழலான்றது மாதிரி வாழ்வதனால பிள்ளைகளும் தேவனுடைய கற்பனையை மீறி தாறுமாறான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெற்றோர்களாகிய நமக்கு தேவனுடைய பணிக்கான அவர்களை நல்லொழுக்கத்துடன் வளர்க்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களை நீதி ரீதியான வெற்றிகரமான வாழ்க்கைக்கல்ல, ஆன்மாவை வென்ற பெரியவர்களாக இருந்து மற்றவர்களுக்கும் ரட்சிப்பு அடைய உதவி செய்வது மேலான பொறுப்பாக இருக்கிறது. என்ன அப்படின்னா, ஒரு ரட்சிப்படைவதற்கு மனிதனை நம்ம கொண்டு வர்றதாங்க முதல் வேலையே. அதைத்தான் இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் செய்யாமல் ஏனோதானோவென்று எப்படியோ இந்த உலகம் போகுது, நானும் அப்படியே போறேன்னு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இல்ல பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை விதமாக வளர்க்க வேண்டும். யாராக இருந்தாலும் இலக்குகள் மற்றும் நோக்கங்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொள்வதற்காக மட்டுமே இருக்க வேண்டும். தேவன் நம்மிடத்தில் பிரகாசிப்பிக்கிற ஒளியை தந்திருக்கிறார்.
நாம் அதை மறைத்து வைக்காமல் மற்றவிடத்தில் பிரகாசிக்க முயற்சி எடுக்க வேண்டும். பரலோக வீட்டை பற்றி தம் இனத்திற்கு வலுவான செய்தியை கூறுகிறார். நம் பூலோக வாழ்வு ஒரு நாள் முடிவடையும். இந்த உலகத்துல என்ன செஞ்சாலுங்க என்ன செஞ்சாலும் கடைசியில நம்மளுடைய வாழ்க்கை மண்ணுக்கு மாத்திரமே இருக்கும். அது முடிவு நோக்கி மாத்திரமே இருக்கும். அதற்கு பிற்பாடு நம்மளுடைய வாழ்க்கை என்ன என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம் குடும்பத்திற்காக திரட்டப்பட்ட உடைமைகள் பங்குகள் முக்கியமாக காணப்படுவதில்லை. நாமும் நம் குடும்பமும் அந்த கடைசி நியாய தீர்ப்பில் காக்கப்படுவோமா? காலம் சமீபமாய் இருக்கிறது. ஆண்டவரே, பிரகாசிக்கிற ஒளியை தந்தருளி தந்திருக்கிறீர், அதை மற்றவர்களுக்கு எடுத்து செல்ல உதவியருளும். ரொம்ப அழகா சொல்றாங்க. கடைசி இதுல அந்த நியாய தீர்ப்புல என் குடும்பமும் நானும் நிக்க முடியுமா? அந்த நியாய தீர்ப்புக்குள்ள நிற்கும் போது நான் பரலோகத்துக்குள்ள போயிட முடியுமா? பரலோகம் எனக்கு கிடைச்சிருமா? யோசித்து பாருங்க. எல்லாரும் இன்னைக்கு பணத்தை நோக்கி, பிள்ளைகளுக்கும் பணத்தினுடைய ஆசையும், சுய கட்டுப்பாடின்றி உணவுகள், சுய கட்டுப்பாடின்றி ஆடை ஆபரணங்கள், சுய கட்டுப்பாடின்றி பணின் காட்சிகள்னால பார்க்கக்கூடிய ஒவ்வொன்றிலும் விழுந்து விழுந்து சிக்கி மண்ணோடு மண்ணாக போய் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நம்முடைய கண்கள் பார்க்கிறது. வேத வசனமும் நமக்கு தெளிவா சொல்லுது. ஆனா நம்முடைய வாழ்க்கை எவ்விதமாக இருக்கிறது? ஆண்டவருடைய பலத்தை நம்ம கேட்டுக்கொண்டு உண்மை உத்தமுள்ள கிறிஸ்தவர்களாய் வாழ்வதற்கு கடைசி காலத்து திரள் கூட்டம் அல்ல. ஆண்டவருக்கு எப்படி சொல்லுவாங்க, சாத்தான் பக்கம்தான் பலத்தனையான கூட்டம் நிரம்பி இருக்கும். ஆண்டவருடைய கூட்டம் ஆங்காங்கே தனித்து தனித்து நிற்கிற மாதிரி தெரியும். ஒன்று சேர்க்கப்படும் போது சாத்தானுடைய கூட்டத்தை காட்டிலும் ஆண்டவருடைய கூட்டத்தில் நிற்கிறவர்கள் பிரகாசிப்பார்கள், உயர்த்தப்பட்டிருப்பார்கள். அந்த பரலோகத்திற்குள்ளாக செல்வதற்கான உரிமையை பெற்றிருப்பார்கள். உங்கள் பிள்ளைகள் அதில் வரலை வரவில்லை என்று சொன்னால் அது எத்தனை வேதனைக்குரியது என்பதை சற்று சிந்தித்து பார்த்து, நம்ம எல்லோருக்கும் ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் பார்ப்பது மாத்திரமல்ல, கேட்பது மாத்திரமல்ல, இதை கடத்து மற்றவர்களுக்கு கடத்துவதும் வேத வசனங்களை மற்றவர்கள் கொண்டு செல்வதும் நம்முடைய மிகப்பெரிய ஒரு பொறுப்பு. வேத வசனம் அவ்விதமாக கூறுகிறது. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஜெபத்தோடு இந்த நாளை நம்ம கடந்து செல்லலாம். ஜெபிக்கலாமா? பரலோகத்தின் நல்ல தகப்பனே, நல்லதொரு காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர், நல்ல போராட்டத்தை நாங்கள் போராடுவதற்கும் உமக்கேற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கும் எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் சரியாக வளர்ப்பதற்கேற்ற ஞானத்தை கொடுங்க. எங்களுடைய பிள்ளைகள் தான் எங்களுக்கு நீர் கொடுத்த மிகப்பெரிய ஒரு சுதந்திரம். அந்த ஒரு சுதந்திரத்தை சரியாக பயன்படுத்தி உமக்குள்ளாக வளர்த்து ஒரு தேவ சந்ததியை உருவாக்கக்கூடிய ஞானத்தையும் பரிசுத்தாவினுடைய வல்லமையும் கர்த்தர் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆசீர்வதிங்க. இந்த நாள் முழுவதும் உடைய கிருபை இருக்கட்டும். எங்களுடைய போக்கிலும் வரத்திலும் எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற உணவையும் நாங்கள் நன்றி சொல்லி உமக்கு மகிமைப்படுத்தி நாங்கள் இந்த நாளை கடந்து செல்வதற்கு உதவி செய்யுங்க ராஜா. காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் வழியாக ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
நன்றி. இவ்வளவு நேரம் எங்களோடு கூட இணைப்பில் இருந்த அத்தனை உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நாம் தேவனை தொடர்ந்து துதிப்போம், கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம். மீண்டும் நாளைக்கு கர்த்தருக்கு சித்தமானால் மீண்டும் இந்த லைவ்ல நம்ம சந்திப்போம். கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போல நம்முடைய இணைப்பில் அநேகர் சேருங்க. எங்களுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதுல நிறைய விஷயங்கள் தொடர்ந்து ஆவிக்குரிய ரீதியில இன்றைக்கு கடைசி காலத்துல தேவையான சத்தியங்கள் மாத்திரம் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்டு அதன்படி வாழ்வீர்கள் என்பதையும் நாங்கள் விசுவாசிக்கிறோம். நன்றி. ஆஹ் ஏதேனும் கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க என்ன பண்ணலாம், அதை நீங்க தெரிவிக்கலாம்.